உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். kanimozhi-யை ஓரம் கட்டும் tr baalu, குழம்பி நிற்கும் திமுக எம்பிக்கள். டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. விஜய் குறித்தும் பேசப்பட்டிருக்கு சில முக்கியமான நகர்வுகள். சசிகலாவிடம் சீரிய திவாகரன், நம்ம டார்கெட் ஏடிஎம்கே கிடையாது அப்படின்னு சிஎம் டீம் பொன்முடி டீம் கிட்ட வலியுறுத்தி இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே சௌமியா அன்புமணி கிட்ட தலைமை குறித்து போட்டு கொடுத்த முக்கியமான நிர்வாகிகள் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாரும் நம்முடைய டிஜிட்டல் கழுகாரும் நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல இன்றைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் தான் சீனியர். kanimozhi-யை ஓரம் கட்டும் tr baalu, குழம்பி தவிக்கும் திமுக எம்பிக்கள். என்ன நடக்கிறது? விவசாயிகள் போராட்டத்தையே மிஞ்சிவிடும் போல இருக்கு நீட்டுக்கு எதிரான மாணவர்களுடைய போராட்டம்ங்க. அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக மாணவர்கள், சில பெற்றோர்கள் இப்படி பலருமே வந்துட்டு இதுல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விசாரணை அமைப்புகளும் தீவிரமாக அதுல தவறு செய்தவர்கள் மீது அவங்களை கைது செய்வது இப்படியான நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தேசம் தழுவிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முந்தைய நம்முடைய ஜூவி இதழில் நம்முடைய எடிட்டோரியல் டீம் வந்துட்டு நம்ம செய்தியாளர்கள் டீமு ஆசிரியர் இல்லாத வகுப்பறை போல இருக்கு சட்டமன்றம் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா இந்த முறை ஜூன் 27ஆம் தேதி அது அப்படியே டோட்டலா மாறிடுச்சுங்க. அன்றைக்கு மானிய கோரிக்கையை தாக்கல் செய்தவர் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் என்பதே இதற்கு காரணங்க. இதுல யாரும் ஆப்சண்ட் ஆயிடக்கூடாது, எல்லோரும் சரியான நேரத்துக்கு வந்துடணும், அவையில முழுமையாக அனைவரும் பங்கு பெறணும் அப்படின்னு முதல் நாளே கண்டிப்போடு தலைமை தெரிவித்து விட்டது. அமைச்சர்கள் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் வரை எல்லோருக்கும் வந்துட்டு இந்த வார்னிங் கொடுத்துட்டாங்க. அதே நேரத்துல அவை முன்னவரான திரு துரைமுருகன் அவர் மட்டும் தாமதமாகவே வந்திருக்காருங்க. சூப்பர் சீனியர்னாலே எல்லா இடத்துலையும் விதிவிலக்கு தான் போலங்க. சரி, இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த சூப்பர் சீனியர் இப்படி இருக்காரு அப்படின்னா டெல்லியில திரு tr baalu அவருடைய அலம்பல் இவை எல்லாவற்றையுமே தாண்டிடுதுங்க, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அது என்னன்னாங்க, திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக திருமதி kanimozhi அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் கூட எல்லா முக்கியமான மீட்டிங்களுக்கும் முதல் நாளா போயிட்டு சீட்ல போய் உக்காந்துக்கிறாரு மக்களவை குழு தலைவரான திரு tr baalu. kanimozhi-யை ஓரம் கட்டிட்டு இன்னமும் தன்னையே டெல்லியுடைய முகமாக காட்டிக்கிட்டே இருக்காரு tr baalu. திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களிடமோ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களிடமோ ரொம்பவே இழைகிறாருங்க.
மேலும் இந்தியா கூட்டணி சார்பாக நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கும் நான் தாங்க சீனியரு, நான் தாங்க முதல் ஆளா அங்க போவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாராமா tr Balu. இதனால என்ன நடக்குதுன்னே தெரியாம புலம்பி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு இந்த முக்கிய தகவலை தட்டி விடுறாங்க சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்டங்க. தன்னுடைய இருப்பு கேள்விக்குறியாகிடுமோ அப்படின்னு பதற்றத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பார் போல. சரி, இன்னொரு பக்கம் அறிவாலயத்துல ஒரு பெரிய வசூல் வேட்டையே நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட தகவலை பத்த வச்சிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். மாப்பிள்ளைக்கு போகும் ரிப்போர்ட், ஆர்ட் பிரமுகரின் வசூல் வேட்டை, அதிர்ச்சியில் அறிவாலயம். அறிவாலயத்துல நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஆட்டு பிரமுகர் மீது தான் எக்கச்சக்கமான புகார்கள் வரிசை கட்டி வந்த வண்ணம் இருக்குங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில், அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் உங்களுக்கு வந்துட்டு சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் வரும்படி பார்த்ததுல இருந்து, அப்புறம் பதவி சண்டை, கட்சி பதவி சண்டை சார்பாக பஞ்சாயத்து செய்தது வரை அவர் மீது எக்கச்சக்கமா வரும்படி பார்த்து விட்டார்கள் என்று எக்கச்சக்கமான புகார்கள்ங்க. இப்ப அவருடைய அடிப்படைகளாக இருக்கக்கூடிய 2 பேர் எக்கச்சக்கமான வசூல் வேட்டையிலையும் ஈடுபடுறாங்க அப்படின்னும் நிறைய புகார்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. அதாவதுங்க, கட்சியுடைய நிர்வாகிகள், முக்கியமானவர்களுடைய செயற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அவ்வப்போது ஒரு விரிவான ரிப்போர்ட்டாக உளவுத்துறை மேலிடத்து மாப்பிள்ளை தரப்புக்கும் அனுப்பி கொண்டே இருப்பாங்க. கட்சிக்குள்ளாரே இருக்கக்கூடிய உளவுத்துறையும் இப்படியான ரிப்போர்ட்டுகளை அனுப்பி கொண்டே இருப்பாங்க. இதை தனக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக நைஸாக அந்த ரிப்போர்ட்டை அதுல இருக்கக்கூடிய யார் மேலாம் வந்துட்டு புகார் இருக்கு அப்படின்னு அழகா அப்படியே எடுத்துக்கிறாரு இந்த ஆட்டு புள்ளி. அதுக்கப்புறம் தன்னுடைய அடிப்பொடிகள் மூலமாக புகார் யார் மேல இருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட தொடர்பு எடுக்கிறாரு. உங்களை பத்தி நிறைய ரிப்போர்ட்டெல்லாம் தலைமைக்கு போயிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க, பதவி பிரச்சனையா இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, சமாச்சாரங்கள்லாம் இருக்கு, எங்களை தான் விசாரிக்க சொல்லியிருக்காங்க, என்னங்க பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியில பேசி அந்த தரப்பை எக்கச்சக்கமா பதற்றத்துக்கு உள்ளாக்கி அதுக்கப்புறம் சரி சரி பேசிக்கலாம் அப்படின்னு கூலாக டீல் செய்து, அதாவது சில பல டீல்களை வந்துட்டு நடத்தி செம்மையா வரும்படி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த புகார்களை நாங்க எங்க போய் சொல்ல அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்காங்க கட்சியில இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நிர்வாகிகள் அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட சில முக்கிய நிர்வாகிகள் இந்த தகவலையும் தட்டி விட்டுருக்காங்க. கொம்பு சீவி விட்ட டிடிவி தினகரன் அமைதியாய் கேட்டுக்கொண்ட அண்ணாமலை. அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை சந்திச்சிருக்காராமே அப்படின்னு நம்முடைய ஜூவி கழுகார் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சோர்சஸ் கிட்ட கேட்டா, ஆமாங்க, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இருவரும் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. அதனால கடந்த ஜூன் 24ஆம் தேதி பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய தினகரன் அவருடைய வீட்டுல சந்திப்பு நடந்திருக்கு. அப்பதான் உங்களுக்கு எதிராக எக்கச்சக்கமா ஏதேதோ பேசிட்டாங்க, மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தும் கூட ரொம்பவே அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு அப்படியே அண்ணாமலை கிட்ட கொம்பு சீவி விட்டுருக்காரு டிடிவி தினகரன். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல இந்த வருஷ இறுதிக்குள்ளார சட்டமன்ற தேர்தல் நடத்தணும். அதுல கவனமா இருக்கிறதால இப்போதைக்கு தமிழ்நாட்டு பக்கம் பார்வையை திருப்ப டெல்லி தயாரா இல்லைங்கண்ணா, 6 மாசம் போகட்டுங்கண்ணா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பொடி வச்சும் பேசியிருக்காரு அண்ணாமலை. அதுக்கப்புறம் நடிகர் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி, அப்புறம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவங்களுடைய பார்ட்டியுடைய பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் குறித்தும் அந்த உரையாடல் நீண்டிருக்குங்க. ஆனா விடுங்கண்ணா, சசிகலா அவர்களுக்கு டெல்லியில பெருசா சப்போர்ட் இல்லை அப்படின்னும் அந்த மீட்டிங்கை அப்படியே முடிச்சிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு இந்த பின்னணி தகவல்கள் எல்லாவற்றையுமே தட்டி விடுறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய நம்முடைய கழுகார் சோர்சஸ். நீங்க சொன்னா கேட்கணுமா? சசிகலாவுக்கு எதிராக சீரிய திவாகரன். சமீபத்துல திருமதி வி.கே. சசிகலா அவங்க கொடுத்த பேட்டியை எல்லோருமே பார்த்திருந்திருப்போம். அதுல அவங்க பேட்டியை விட அவங்க பக்கத்துல இருந்த வெண்மதி அவர்கள் கொடுத்த அந்த முகபாவனைகள் தான் அதுதான் எக்கச்சக்கமாக வைரலானது இல்லையா? இதுலதான் வந்துட்டு கடுப்பான திரு திவாகரன் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் டக்குன்னு வந்து வெண்மதி அவங்களுக்கு போனை போட்டு, ஏமா உங்களால வந்துட்டு சின்னம்மாவுடைய பேட்டியே வந்துட்டு அப்படியே காமெடியா மாறிடுச்சு, இனிமே நீங்க சின்னம்மா இருக்கிற பக்கமே தலை காட்டக்கூடாது அப்படின்னு எக்கச்சக்கமா திட்டி ஒரு கட்டத்துல ஏக வசனத்துல மோசமா பேசியிருக்காங்க திவாகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள். இதெல்லாம் தாங்க முடியாம உடனடியாக வெண்மதி அவங்களும், சின்னம்மா பாருங்கம்மா உங்களோட இருக்கிறதால இப்படிலாம் வந்துட்டு எங்களை திட்டிட்டு இருக்காங்க, மோசமா பேசுறாங்க அப்படின்னு ரொம்பவே வந்து உருகி இருக்காங்க, கண்ணை கசக்கியிருக்காங்க. இதனால மன வருத்தம் அடைந்த சசிகலா அவர்கள் உடனடியாக திவாகரன் அவங்களுடைய தரப்பை வந்துட்டு தொடர்பு கொண்டு, ஏங்க இப்படிலாம் பேசுவது சரியில்லை, உடனே அந்த தேனிக்காரரை வந்துட்டு கண்டிச்சு வைங்க, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அப்படிலாம் ஒன்றும் பண்ணிட முடியாதுங்கக்கா, நாங்கள் சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்க சொல்றதை மட்டும் நாங்க கேட்கணுமா அப்படிங்கிற ரீதியில பேசிட்டு டக்குன்னு போனை கட் பண்ணி விட்டார் அப்படிங்கிறாங்க டெல்டா ராராக்கள். நம்ம டார்கெட் ஏடிஎம்கே அல்ல, கௌதம் சிகாமணி ஜெகத்ரட்சகனுக்கு உத்தரவு போட்ட தலைமை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாம அதிமுக ஒதுங்கிட்டதால அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட 65,000 வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்காங்க இல்லையா? அதை டோட்டலா அப்படியே நம்ம திமுக பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு தலைமை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. ஆனா இதெல்லாம் புரியாத விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துடைய திமுக பொறுப்பாளரான திரு கௌதம் சிகாமணி, முன்னாள் எம்பி, அமைச்சர் திரு பொன்முடி அவங்களுடைய புதல்வன், உங்களுக்கே தெரியும். அவரு எங்க 11 தோல்வி பழனிசாமி அப்படின்னு வந்துட்டு பேராகிடுமோ அப்படின்னு பயந்துதான் அதிமுக இதுல போட்டியே போடல அப்படின்னு எக்கச்சக்கமாக பேசியிருக்காருங்க பரப்புரையில. இதை கேட்டுட்டு தான் அதிமுக டார்கெட் பண்ணி இப்படியே பேசிட்டு இருந்தா அப்புறம் அதிமுகவுடைய வாக்குகள் நமக்கு எப்படிங்க வரும் அப்படின்னு விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய ஊபிக்கள் தலைமைக்கும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கௌதம் சிகாமணியை கண்டித்த தலைமை விக்கிரவாண்டியில பரப்புரையும் பாமகவுக்கு எதிராகவும் கொண்டு போங்க அப்படின்னு விக்கிரவாண்டி தேர்தல் பொறுப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகத்ரட்சகன் அவருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. இதை அடுத்துதான் வன்னியர் சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக பரப்புரை செய்கிறது திமுக. மேலும் வன்னியர் சமூகத்தினருக்கு திமுக எந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவை எல்லாவற்றையும் பட்டியலாக கொண்டு போறாங்க. அதே நேரத்துல வன்னியர் சமூக மக்களுக்கு பாமக எந்த அளவுக்கு துரோகம் செய்திருக்கு அப்படிங்கிற ரீதியிலையும் அங்க பரப்புரையும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க. இதுதாங்க கள நிலவரம் அப்படின்னு மெயில தட்டி விட்டுருக்காங்க அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் நம்முடைய டிஜிட்டல் கழுகார்கிட்ட. பெரிய இடைவெளி விழுந்துடுச்சுமா. சௌமியா அன்புமணியிடம் தலைமையை போட்டுக் கொடுத்த பாமகவினர். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நெருங்கி வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க இல்லையா, தருமபுரியில போட்டியிட்ட பாமகவுடைய திருமதி சௌமியா அன்புமணி. அதுல அவங்க டீம் வந்து தொடக்கத்துல கொஞ்சம் அப்செட்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் சமீபத்துல தருமபுரிக்கு வந்து வார்டு வாரியாக நிர்வாகிகள் எல்லோரிடமும் வந்துட்டு பேசியிருக்காங்க. நம்ம நெருங்கி வந்து தோத்துட்டோமே, என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அந்த காரணங்கள்லாம் கேட்டிருக்காங்க. தொடக்கத்துல பாமகவுடைய நிர்வாகிகள் எல்லோருமே வந்துட்டு தயங்கியிருக்காங்க. அட தயங்காதீங்க, எதுனாலும் ஓப்பனா வெளிப்படையா பேசுங்க, அதை கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த தயக்கத்தை உடைக்கவும், அதுக்கப்புறம் மேட்டூர் அணை வாட்டர் மாதிரி மனசுல இருக்க எல்லாத்தையும் வந்துட்டு கொட்டியிருக்காங்க பாமகவுடைய நிர்வாகிகள். கட்சிக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி விழுந்துடுச்சு, அதை விட பெரிய இடைவெளி எங்களுக்கும் தலைமைக்கும் இடையில வந்துட்டு பெருசா விழுந்துடுச்சுங்க. தலைமையை நெருங்கவே முடியல, எந்த விஷயத்தையும் வந்துட்டு மனசு விட்டு தலைமை கிட்ட பேசவே முடியல அப்படின்னு எக்கச்சக்கமாக குமுறி இருக்காங்க. மேலும் தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தலைமையை பார்க்க முடியுது, அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல. இதே நிலைமை இருந்ததுன்னா இந்த பகுதியில கட்சியை டெவலப் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் மாத்திக்கிட்டு இந்த பகுதியில கட்சி மற்றும் மக்கள் பணியில கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும்தான் கட்சியை காப்பாற்ற முடியும். இங்க மட்டும் இல்ல, எல்லா பகுதியிலையும் அப்படிதான் தகவல்கள் வருது. இதை செய்ய தவறுனா ரொம்பவே கஷ்டங்கம்மா அப்படின்ட்டு மனசுல இருக்க எல்லாத்தையுமே அந்த பாரமே குறைஞ்சதுங்கிற ரீதியில பேசியிருக்காங்க பாமகவுடைய நிர்வாகிகள். உங்களுடைய குமுறல்கள்லாம் புரியுது, நிச்சயமாக தலைமை கிட்ட நான் எடுத்துரைக்கிறேன். அடுத்த 2 ஆண்டு நிச்சயமா பாமக மாற்றத்தை நிகழ்த்தும், இங்க கட்சிக்குள்ளாரியும் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து ஆறுதல் கொடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க சௌமியா அன்புமணி அப்படின்னு மாங்கனி சோர்சஸ்ல இருந்து டிஜிட்டல் கழுகாருக்கு தகவல்ங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு சிலர் பேசுறதெல்லாம் நான் வந்துட்டு பெருசா எடுத்துக்க மாட்டேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். அவங்க உண்மையிலேயே என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத தான் நான் பார்ப்பேன், நடவடிக்கைகளை தான் நான் பார்ப்பேன். ஏன்னா செயல்கள் எப்பொழுதும் பொய் சொல்லாது, பிஹேவியர் நெவர் லைஸ் அப்படின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் வந்துட்டு தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது வாக்குறுதிகளை யார் வேணாலும் கொடுக்கலாம், அவங்க செய்கிறாங்களா இல்லையாங்கிறத கூர்ந்து கவனிக்கணும், அப்படி புரிஞ்சுக்கலாம். பொதுமக்களுக்கு தாங்க இந்த மெசேஜ். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only. GT Holidays, India's No.1 travel brand.